ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் மற்றும் புதன் பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஆவணி மாதம் பிறக்குதுன்னா சூரியன் சிம்ம ராசிக்குள்ளே வந்துட்டார்னு அர்த்தம். ஆடி மாதம் மேஷ ராசிக்கு நாலாம் வீடான கடகராசியிலிருந்து உங்களுக்கு வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களை முடிச்சு கொடுத்த சூரியன் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ள ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்க போறாருங்க. ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி பிறக்கும் போது மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் வீடான ரிஷபத்துல குரு செவ்வாய், ஐந்தாம் வீடான சிம்மத்துல சூரியன் புதன் சுக்கிரன், ஆறாம் வீடான கன்னியில கேது, ஒன்பதாம் வீடான தனுசுல சந்திரன், பதினோராம் வீடான கும்பத்துல சனி, பன்னிரெண்டாம் வீடான மீனத்துல ராகு. சூரியன் ராசிக்குள்ள வந்து ஆட்சி ஆகிறதுனால மேஷராசிக்காரங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுங்க. முக்கியமா தொழில் வேலையிடத்துல மரியாதை கூடும். ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஆவணி மாதம் பதவி உயர்வு கிடைக்குங்க. ஆனா உயரதிகாரிகளிடம் பேசும்போது மட்டும் பார்த்து கவனமா பேசணுங்க. என்னதான் சூரியன் உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல இருந்தாலும் அந்த சூரியனை பதினோராம் வீட்டுல இருந்து வக்கிரம் பெற்ற சனி அவரோட ஏழாம் பார்வையா பார்த்துட்டு இருக்காருங்க. கூடவே சூரியனுக்கு செவ்வாய் பார்வையும் விழறதுனால உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் லைட்டா பாதிக்கதாங்க செய்யும். இருந்தாலும் சிம்ம சூரியனால உங்களுக்கு நன்மை தான் ரொம்ப அதிகம். ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் இது மாதிரியான முதலீடு செஞ்ச மேஷராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழுக்கு மேல நல்ல லாபம் கிடைக்குங்க. உங்க பணம் வளரும். தனஸ்தானத்தில் இருக்கிற குரு செவ்வாய் சேர்க்கை வர்ற பணத்தை திருப்பி முதலீடு செய்ய வைக்குங்க. முக்கியமா ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெறும் சூரியனால லாட்டரி போன்ற திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஹோட்டல் தொழில் செய்கிற மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்திலேயே அதிக லாபம் தரக்கூடிய மாசமா இந்த ஆவணி மாசம் இருக்குங்க. பூர்வீக சொத்து விற்காம ரொம்ப நாளா தடைப்பட்டுட்டு இருந்தா நீங்க எதிர்பார்க்கிற விலைக்கே இப்ப டீல் முடியுங்க. குழந்தைகளால மேஷராசிக்காரங்களுக்கு பெருமை உணர்வு அதிகரிக்கும். நீங்க சொன்ன பேச்ச உங்க குழந்தைங்க கேட்பாங்க. நீண்ட நாள் உடல்நிலை சரியில்லாம இருந்தவங்களுக்கு, முக்கியமா இருதய நோயாளிகளுக்கு உடல்நிலை கொஞ்சம் மேம்படுங்க. சூரியன் சனி சமசப்தம பார்வையால உங்களுக்கு அடிக்கடி சில குழப்பமான எண்ணங்கள் வந்தாலும் சூரியனுடைய சிம்ம சஞ்சாரத்தினால இந்த ஆவணி மாதம் முழுதுமே ஒருவித திருப்தியான மனநிலையோட மேஷராசிக்காரங்க இருப்பீங்க. சூரியனை தவிர ஆவணி மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, வக்கரத்தில் இப்போ பின்னோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற புதன் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரும்ப கடகராசிக்குள்ளேயே போறாருங்க. அதாவது உங்க ஆறாம் அதிபதி நாலாம் வீட்டுக்குள்ள வர்றாரு. செப்டம்பர் நாலாம் தேதியில தான் திரும்ப சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு வேலை மாற்றம் இல்லை பணியிடை மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் போன்ற மாறுதல் நடக்குங்க.
வியாபாரம் செய்கிற மேஷராசிக்காரங்களுக்கு வியாபாரம் பெருகும். பழைய வாகனங்களை, அதாவது செகண்ட் ஹேண்ட் வண்டிகளை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா அதிக விலை கொடுத்து வாங்கி ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி செப்டம்பர் நாலாம் தேதி புதன் திரும்ப சிம்மத்துக்குள்ளே வந்தப்புறம் நீங்கள் வாங்கலாம். அடுத்து சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி சிம்மத்தில் இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு வர்றாருங்க. இவருடைய சஞ்சாரத்தினால குடும்பம், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சலசலப்பு இருந்தாலும் கன்னி ராசி வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய விளைவுகள் எதுவும் இல்லைங்க. முக்கியமாக இளைஞர்கள் காதல் விஷயங்களுக்கு இந்த நேரத்தில் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் தொழிலை மேம்படுத்த உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து சில யோசனைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்கள் பைக் அல்லது காருக்கு ரொம்ப நாளாக செய்யாமல் வச்சுருந்த சர்வீஸ் வேலைகளை செலவானாலும் பரவாயில்லன்னு இந்த மாதம் செஞ்சு முடிக்கிற எண்ணம் உங்களுக்கு வருங்க. அடுத்து இரண்டாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிற உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அது அவருக்கு பகை வீடாக இருந்தாலும் பாவ கிரகங்கள் மூணாம் வீட்டில் நல்லது செய்யுங்கிற விதிப்படி புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை செவ்வாய் ஏற்படுத்தி தருவாருங்க. செவ்வாய் அவருடைய சொந்த நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால ஆரோக்கியமும் மனதைரியமும் மேஷராசிக்காரங்களுக்கு மேம்படுங்க. மொத்தத்தில் மேஷ ராசிக்கு இந்த ஆவணி மாதம் திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மேஷராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.